சிலாங்கூர் மாநிலத்தில் குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருவோர் எதிர்நோக்கும் நீல நிற அடையாள அட்டை மற்றும் பிறப்பு பத்திர விண்ணப்பம், குழந்தை தத்தெடுப்பு சான்றிதழ் கிடைக்காமை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண களமிறங்கியுள்ளது மைசெல் சிறப்பு பிரிவு. சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் முயற்சியில் உருவான இப்பிரிவில் கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கி மேற்கண்ட பிரச்சினைகளை முன்னிறுத்தி இதுவரை ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் ஈராயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களுக்கு மைசெல் நிர்வாகம் முழுமையான தீர்வை கண்டுள்ளது. கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டே இப்பிரிவு தொடங்கப்பட்டிருந்தாலும் சிலாங்கூர் மாநில முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் கணபதிராவ் வீரமானின் சேவையில், அதாவது ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கு பின்னரே இதில் இரண்டு இந்திய அதிகாரிகளை நியமித்து அம்மாநில இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டு வந்தது. முதலில் இந்தியர்கள் எதிர்நோக்கி வந்த பிரச்சினைகளுக்கு மட்டுமே இப்பிரிவில் கவனம் செலுத்தப்பட்டு வந்த நிலையில் மாநில அரசாங்கத்தின் பரிந்துரைக்கு ஏற்ப பின்னாளில் அனைத்து இனத்தவரும் இத்திட்டத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். ஆயினும் தற்போது பாப்பாராயுடு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கும் பட்சத்தில் சிலாங்கூர் வாழ் இந்தியர்களின் பிரச்சினைகளுக்கே இத்திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு விரைந்து தீர்வு காணப்பட்டு வருவதாக மைசெல் பிரிவின் சிறப்பு அதிகாரி ரகுபதி ராமன் தெரிவித்தார். அதில் முதன்மையாக அடையாள ஆவணங்களை பெறுவதில் சிக்கலை எதிர்நோக்கும் இந்தியர்களின் பிரச்சினைகளை கண்டறிந்து தேசிய பதிவுத்துறை மற்றும் உள்துறை அமைச்சின் பார்வைக்கு அதனை கொண்டு செல்வதாக ரகுபதி விவரித்தார்.
குடியுரிமை பிரச்சனை, அடையாள அட்டை பிரச்சனை, சிவப்பு அடையாள அட்டை பிரச்சனை, பச்சை அடையாள அட்டை பிரச்சனை, பிறப்பு பத்திரம், குழந்தை தத்தெடுத்தல் போன்ற பல வகையான பிரச்சனைகளை நாங்கள் இப்பிரிவின் மூலமாக தீர்வுகள் காணப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற வருகின்றோம். இன்றைய சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு அவர்களின் தலைமையில் மைசெல் எனும் இப்பிரிவு புதிய வேகத்துடனும் விவேகத்துடனும் இன்னும் பல மாற்றங்களுடன் செயல்பட ஆரம்பித்துள்ளது.
சிலாங்கூர் மாநிலத்தில் இத்தகைய பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருவோர் மூன்றாம் தரப்பினரின் உதவியை நாடி மோசடியில் சிக்காமல் மாநில அரசாங்கத்தின் அலுவலகத்திற்கே நேரடியாக வருமாறு ரகுபதி கேட்டுக்கொண்டார். அதற்கு முன்னதாக தங்களின் பிரச்சினைகள் குறித்த மேல் விவரங்களையும் ஆவண தகவல்களையும் தெரிந்து கொள்ள சுழியம் ஒன்று சுழியம் இரண்டு ஏழு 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 மூன்று நான்கு சுழியம் அல்லது சுழியம் ஒன்று ஏழு எட்டு ஏழு சுழியம் சுழியம் ஏழு ஒன்று மூன்று என்ற எண்களில் தமது தரப்பை தொடர்பு கொள்ளுமாறு அவர் ஆலோசனை கூறினார்.